ரொம்ப தெளிவாக இருக்குது. யங் விடோஸ் நம்ம ஃபேமிலிஸில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு திருமணம் செய்து வைப்பது தான் நல்லது என்று வேத வசனம் சொல்கிறது. ஓகே, யங் விடோஸ் ஆயிட்டாங்க, இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசுல கணவனை இறந்து விட்டாங்கன்னா அவ்வளோதான். சில பேர் வீட்டில் கை கழுவி விட்டுருவாங்க, அவ்வளோதாங்க, அவ அப்படியோ அவ ஜபித்து அப்படியே ஆண்டவரோடு அப்படியே. No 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 no. நீங்கள் வாழ்ந்துட்டீங்கல்ல ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் சந்தோஷமா, அந்த பொண்ணு அந்த பொண்ணை அப்படியே விட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? ஏற்கனவே உலகம் கேடு கெட்டு இருக்கு, கேவலமாக இருக்கு. அந்த பெண்ணை அப்படியே தனியாக விட்டு விட்டால் ரொம்ப கஷ்டம், ரொம்ப டேஞ்சரஸான பொசிஷன்ல அவங்க இருக்கிறாங்க. அதனால வசனம் என்ன சொல்லுது? இந்த டேஞ்சர் நல்லதில்லை அந்த பிள்ளைக்கு, அதனால கல்யாணம் பண்ணி வைங்க. ஓகே, யங் விடோஸ் வீட்டில் இருந்தால் சில பேருக்கு கிருபை இருக்கும், தனியாகவே இருந்து பிள்ளைங்களை வளர்த்து ஆளாக்கிடுவாங்க சில பேர். ஆனால் சில பேருக்கு அந்த கிருபை இல்லைன்னா தயவு செய்து அவங்கள திருமணம் செய்து வைக்க வேண்டியது யாருடைய கடமை? வீட்டில் இருக்கிற பெரியவங்களுடைய கடமை. ஓகே, எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி, அவங்க இள ரொம்ப இள வயசுலேயே அவங்க கணவனை இறந்து விட்டாங்க. கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு நான் அவங்களுக்கு அவங்களை நான் சந்தித்த பொழுது, சிஸ்டர் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டேன். இல்லை பிரதர், வீட்டில் வந்து கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. நான் சொன்னேன், என்ன பண்ண, ஏன் என்ன சொல்கிறாங்க? அதை ஆண்டவர் பார்த்துப்பார் அப்படின்ட்டாங்க. அதை ஆண்டவர் பார்த்துப்பார், ஆண்டவர் பார்த்துப்பார், ஆண்டவர் பார்த்துப்பாருன்றாங்க. அப்போ நான் சொன்னேன், சரி நாளைக்கு நீங்கள் சமைக்காதீங்க, அவங்க வந்து சாப்பிட உட்காருவாங்கல்ல, எங்கே சாப்பாடு? அதை ஆண்டவர் பார்த்துப்பார், விட்டுருங்க. இப்படியா எல்லாத்துக்கும் ஆண்டவர் பார்த்துப்பார், ஆண்டவர் பார்த்து ஆண்டவர், நீ எதை செய்யணும் மேன் வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு. ஓகே, மிக தெளிவாக இருக்கிறது. யங் விடோஸ் இருந்தால் அவங்க சம்மதிச்சு அவங்களுக்கு விருப்பம் என்றால், அவங்க தனியாக இருக்கிறது நல்லதில்லைன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், அதுதான் நல்லது.